Hello friends, welcome to KamalisDiary. நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க் வீடியோலாம் கிடையாது. நம்ம போடுற ஹேர் மாஸ்க்கும் ஹேர் ஆயிலும் நல்லா எஃபெக்டிவாக இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒருக்க செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹேர் போராசிட்டி லெவல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஹேர் மாஸ்க்கோ ஹேர் ஆயிலோ என்ன தடவைனாலும் என்னோடய முடி வந்து கொட்டிக்கிட்டே இருக்குப்பா, எதுவுமே வந்து எஃபெக்டிவாக இருக்கவே மாட்டேங்குது, என் முடி வந்து கொட்டுறதை மட்டும் தான் செஞ்சிட்ருக்குது, ஹேர் வளரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுதான் நம்மளோட ஹேர் போராசிட்டி லெவலை வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஹேர் மாஸ்க்கு, ஹேர் ப்ராடக்ட்டு இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட ஹேர் மாஸ்க், ஹேர் ஆயில் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த வீடியோவில் ஹேர் போராசிட்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஹேர் போராசிட்டியில் பார்த்தீங்கன்னா 3 லெவல் இருக்குது. அந்த 3 லெவலில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணலாம், என்னென்ன ஆயில்லாம் யூஸ் பண்ணலாம், பண்ணக்கூடாது, அதை எந்த மாதிரி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணனா நமக்கு வந்து எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்குங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த வீடியோ. வாங்க குயிக்காக வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஹேர் போராசிட்டி அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம தடவக்கூடிய ஹேர் ஆயில், ஹேர் பேக் இதெல்லாம் வந்து நம்மளோட முடி எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணிக்குது அப்படிங்கிறது இருக்கணும். நம்மளோட முடி நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டால் தான் அதோட எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அப்சர்வ் பண்ணலைன்னா அது வந்து நமக்கு வேஸ்ட்டாக நமக்கு ஹேர் ஃபாலை தான் வந்து உண்டு பண்ணும். நம்மளோட ஹேர் ஷாஃப்ட் பார்த்திங்கன்னா ஹேர் கியூட்டிக்கல், கார்டெக்ஸ், மெடுலா இந்த மாதிரி இருக்கும். நம்மளோட ஹேர் கியூட்டிக்கல் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்மளோட முடி வந்து லோ, நார்மல், ஹை பொராசிட்டி லெவலாக இருந்ததுன்னா எந்த மாதிரி எஃபெக்டிவாக கொடுக்கும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போராசிட்டி லெவல் பார்த்திங்கன்னா 3 லெவலாக பிரிக்கலாம். low porosity, நார்மல் போராசிட்டி, இல்லாட்டி ஹை போராசிட்டி. இந்த மாதிரி 3 லெவலில் இருக்கும். இந்த 3 லெவலை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 3 லெவல் ஆஃப் போராசிட்டியில் லோ போராசிட்டி பற்றி பார்க்கலாம். லோ போராசிட்டி பார்த்திங்கன்னா உங்களோட ஹேர் ஷாஃப்ட் வந்து ரொம்ப பேக்டாக இருக்கும். அந்த மாதிரி பேக்டாக இருக்கிறப்ப நம்ம போடக்கூடிய ஆயில், ஹேர் பேக் இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து அப்சர்வ் பண்ணிக்காது. ஸோ அது அப்சர்வ் பண்ணவே லேட் ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து வாஷ் பண்ணிடுவோம். நமக்கு வந்து எஃபெக்டிவான ரிசல்ட்ஸ்லாம் தரவே தராது. ஹை போராசிட்டி பார்த்திங்கன்னா நம்ம தடவக்கூடிய ஹேர் பேக், ஹேர் ஆயில்லாம் வந்து சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிடும். ரொம்ப பேக்டாக இருக்காது, கொஞ்சம் விலகி இருக்கும். ஸோ அப்சர்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மல் போராசிட்டி பார்த்திங்கன்னா இதுக்கும் அதுக்கும் நடுப்புற இருக்கும். ஸோ நம்ம வந்து என்ன தடவைனாலும் அப்சர்வும் ஆயிரும். இதை வந்து குட்டி டெஸ்ட் மூலியமாக நம்ம பண்ணலாம். ஒரு கண்ணாடி டம்ளரில் வந்து உங்களோட விழுந்த முடியை வந்து எடுத்து போட்டு பார்த்திங்கன்னா லோ போராசிட்டிங்கிறது மிதக்கும், மீடியம்ங்கிறது நடுப்புற நிற்கும், ஹை போராசிட்டி வந்து கீழே உள்ளார போயிடும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி கண்ணாடி டம்ளரில் உங்களோட முடியை போட்டு பாருங்கள். உங்களோட முடி வந்து அப்படியே ஃப்ளோட் ஆச்சுன்னா உங்களோடது வந்து லோ போராசிட்டி. ஸோ முடி வந்து உள்ளார போய் தங்கிருச்சுன்னா ஹை போராசிட்டி, நடுப்புற இருந்ததுன்னா நார்மலாக இருக்குதுன்னு அர்த்தம். இதில் வந்து நார்மலும் ஹையும் வந்து கவலைப்பட தேவையில்லை, ஏன்னா உங்களுக்கு எப்படியும் வந்து அப்சர்வ் ஆயிடுது. low porosity உள்ளவங்களுக்கு தான் இங்கே பிரச்சனையே. low porosity உள்ளவங்க என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ low porosity உள்ளவங்க பார்த்தீங்கன்னா சில ஹேர் பேக்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் அதெல்லாம் வந்து வேறு விதமாக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ப்ரோட்டீன் ஹேர் பேக்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க லோ போராசிட்டிக்கு.
பட் அதெல்லாம் போடாமல் இருந்தால் எப்படி ஹேருக்கான சத்துக்கள் வந்து போய் சேரும்? அவங்க வந்து ப்ரோட்டீனில் வெந்தயம், பாசிப்பருப்பு, முட்டை இந்த மாதிரி ஹேர் பேக்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து போடலாம். நீங்கள் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த ஹேர் பேக்லாம் போடுறப்ப இன்னொரு ட்ரிக் இருக்குது, நான் சொல்கிறேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது வந்து நான் கொஞ்சம் வீடியோவோட எண்டில் தான் நான் வச்சுருக்கிறேன். ஸோ ஆனால் நீங்கள் ப்ரோட்டீன் ஹேர் பேக்லாம் போடுறப்ப அதை நல்லா வாஷ் பண்ணிடணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் வச்சுருக்கணும். அதை வந்து உள்ளே இறங்குறதுக்கான சில விஷயங்கள்லாம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணலைன்னா கடைசியாக டேண்ட்ரஃப் வந்துடும். டேண்ட்ரஃப்னால உங்களுக்கு முடி கொட்டும், முடி வந்து பயங்கரமாக ட்ரை ஆகி ஸ்ப்ளிட் அன்லாம் வரும் இந்த லோ போராசிட்டிக்காரவங்களுக்கு. low porosity உள்ளவங்களுக்கு ஹெவியான ஹேர் பேக் போடக்கூடாது, ப்ரோட்டீன் ஹேர் பேக் போடக்கூடாது, ஹெவியான ஹேர் ஆயில்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, like castor oil, mustard oil இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் யூஸ் பண்ணாமே இருந்தால் எப்படி ஹேர் க்ரோத் வரும்? லோ போராசிட்டியும் இருக்குது, இதெல்லாம் யூஸ் பண்ணாட்டி ஹேர் க்ரோத்தும் எப்படி வரும்? ஹேர் ஃபால் தான் ஆகும். கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே வந்து வேறு வேறு விதமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் யாருக்காவது low porosity இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற ஹேர் பேக்கு நீங்கள் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஹேர் கேர் ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் சஜஷனில் வந்து போனீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வந்து உங்களுக்கு கிளியரான ஷாம்பு ப்ராடக்ட்டை வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. low porosity உள்ளவங்க இந்த ப்ரோட்டீன் ஷாம்புலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நார்மலான ஒரு ஷாம்புவை வந்து சூஸ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு ஆப்ஷன். ஸோ இந்த மாதிரி low porosity உள்ளவங்களுக்கு ஹேர் வந்து சீக்கிரமாக ட்ரை ஆயிரும், மாய்ஸ்டராக வச்சுக்கிற மாதிரி நீங்கள் வந்து எதையாவது பண்ணணும். ஆனால் இந்த லோ போராசிட்டிக்காரவங்க ரொம்பவே பாவம் தான். ஏன்னா அதையும் அப்ளை பண்ணக்கூடாது, மாய்ஸ்டராகவும் வச்சுக்கணும், ட்ரையாகவும் ஆகக்கூடாது. இத்தனை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னால் நாங்கள் என்னத்தை தான் தடவுறதுன்னு தான் இருப்பாங்க. இப்போ அதுக்கான டிப்ஸ்லாம் வந்து நம்ம பார்த்துடலாம். உங்களோட ஹேர் டைப் லோ போராசிட்டியாக இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு உங்களோட ஷாம்பு என்ன அப்படிங்கிறத கவனிங்க. சல்ஃபேட் ஃப்ரீ, பேரபன் ஃப்ரீ, அதே மாதிரி கிளாரிஃபையிங் ஷாம்புவை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஷாம்பு யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் உங்களோட ஸ்கேல்ப் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும், முடியும் க்ளீன் ஆகும். நீங்கள் தடவர அந்த மாஸ்கெல்லாம் வந்து டர்ட்ஸ்லாம் இல்லாமல் உங்கள் ஸ்கேல்ப் வந்து ஃப்ரீயாக இருந்தாலே, டேண்ட்ரஃப் இல்லாமல் இருந்தாலே ஹேர் ஃபால் வந்து கம்மியாகும், ஹேர் க்ரோத்துக்கு வந்து வழிவகுக்கும். செகண்டாக இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து உங்களோட ஹேர் பேக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் apple cider vinegar, lemon juice, இந்த மாதிரி ஆனியன் ஜூஸு, வெந்தயம்லாம் போடக்கூடாது ப்ரோட்டீன் பேக்கு அப்படின்ட்டு நிறையா பேர் அவாய்ட் பண்ணிடுறாங்க. வெந்தயத்தை வந்து நல்லா காய்ச்சி அந்த தண்ணியாக யூஸ் பண்ணுங்கள். அதோட பலன்கள் வந்து உங்களோட ஸ்கேல்புக்கு வந்து சேரும். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா லோ போராசிட்டிக்காரவங்க நான் முட்டை யூஸ் பண்ணக்கூடாது, வெந்தயம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நீங்களே உங்களுக்குள்ள ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டுக்கிறீங்க. ஸோ எல்லாமே யூஸ் பண்ணலாம், ஆனால் யூஸ் பண்ணுற விதம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். முட்டையோட வெள்ளைக்கரு வந்து யூஸ் பண்ணுங்கள். நல்லா வெள்ளைக்கருவில் வந்து ஹேர் பேக்கை போட்டுட்டு நீங்கள் அதுலேயே வந்து 2-3 விதமான ஆயிலையும் ஆட் பண்ணிவிட்டு ஹேர் பேக் போட்டுட்டு நல்லா ஹாட் டவலில் வந்து நீங்கள் ரேப் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவான பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட பாடியை வந்து நீங்கள் தான் ரிசர்ச் பண்ணணும், எதெல்லாம் செட் ஆகுது அப்படின்ட்டு. ஒரு 10 ஹேர் மாஸ்க் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட நீங்கள் அதையே வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து ஹேர் ஆயில் செக்ஷனுக்கு வரேன். ஹேர் ஆயிலில் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் ஆயில் வந்து எதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நல்ல அடர்த்தியான ஆயிலெலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு நான் நிறையா படித்தேன். பட்டு இந்த விளக்கெண்ணெய், இதே மாதிரி மஸ்டர்ட் ஆயில், கேஸ்டர் ஆயில்லாம் வந்து ரொம்ப பலன் அளிக்கக்கூடியது ஹேர் க்ரோத்துக்கு. ஏன் லோ போராசிட்டிக்காரவங்க யூஸ் பண்ணக்கூடாது? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்மளோட முடிக்கு. ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விதம் இருக்குது. low porosity உள்ளவங்க என்னென்ன ஆயிலெலாம் தடவலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா almond oil, olive oil, jojoba oil அப்படின்னு லைட் வெயிட் ஆயில் எதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் கேஸ்டர் ஆயிலும் மஸ்டர்ட் ஆயிலும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கேஸ்டர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிறதுனால ஒன்றுமே வரப்போகிறதில்ல. உங்களோட ஹேருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தடவுற ஹேர் பேக்கில் நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆலோவேரா ஜெல்லு, அந்த மாதிரி ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, இந்த மாதிரி ஹேர் பேக்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். லைட் வெயிட்டாக இருக்கிறது. நீங்கள் ஒரு 10 ஹேர் பேக் சூஸ் பண்ணாலே ஈஸியாக வந்து ஆலோவேரா ஜெல்லோட மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். நான் சொல்லக்கூடிய அந்த கடைசி ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆயில்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப நீங்கள் வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் கேப்பு, ஹீட் ஸ்ட்ரீமர் அப்படின்லாம் வந்து நிறையா விற்கிறாங்க, அமேசான்லேயே கிடைக்கிது. இதெல்லாம் வாங்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நல்லா சுடுதண்ணியில் டவலை முக்கி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆயிலெலாம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா முடியல ரேப் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்களோட கியூட்டிக்கல்லாம் வந்து ஓப்பன் ஆகி நல்லா அந்த ஆயிலை வந்து அப்சர்வ் பண்ணிடும். ஸோ இந்த மாதிரி கேப்லாம் வந்து மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி low porosity உள்ளவங்க மெயினாக இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் தடவுற ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் எல்லாமே வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆயிரும் உங்களோட முடியல. எனக்கு வர கமெண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா low porosity இருக்குது, என்ன ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க கேட்குற கேள்வியிலேயே அவங்களுக்கே வந்து ஒரு குழப்பம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. எந்த பேக் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் எந்த பேக் யூஸ் பண்ணாலும் நீங்கள் இந்த மாதிரி ஹாட் டவலில் ரேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது நல்லாவே இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வந்து 30 மினிட்ஸ் வச்சுக்காமல் ஒரு மணி நேரம் வச்சுருங்க. அதாவது சளி பிடிக்காத மாதிரி ஹேர் பேக் இருந்ததுன்னா கர்டு, ஆலிவ் ஆயில் இதெல்லாம் சேர்த்து ஹேர் பேக் போடுங்க. ஸோ ரொம்பவே வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி low porosity உள்ளவங்க என்ன கேட்டால் நீங்கள் வந்து கேஸ்டர் ஆயில், மஸ்டர்ட் ஆயில் எல்லாமே யூஸ் பண்ணலாம். உங்களோட ஹேர் வந்து நல்லா டீப் கண்டிஷனிங் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த மாதிரி low porosity உள்ளவங்களுக்கு வந்து ஹேர் ட்ரை ஆயிடுது, ஸ்பிளிட்டன்ஸ் வருது, இந்த ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால ஹேர் மேலும் வந்து டேமேஜ் ஆகி ஹேர் ஃபாலுக்கு வந்து வழிவகுக்குது. அதனால் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வெந்தயம், பச்சைப்பயிறு எல்லாமே யூஸ் பண்ணலாம். வாட்ரு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், கொதிக்க வச்சு அந்த வாட்டரை யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் மெயினாக இவங்க வந்து ஹாட் டவல் அந்த ரேப்பும் இல்லாட்டி இந்த மாதிரி கேப்லாம் இருக்குது, ஹீட் கேப்பு, ஹீட் ஸ்ட்ரீமர் இந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ஹேர் கியூட்டிக்கல் வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வர வர உங்களுக்கே வந்து நிறையா சேஞ்சஸ் இருக்கும் உங்களோட முடியில. மெயினாக லோ போராசிட்டி இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்ருக்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக உங்களோட மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். கேஸ்டர் ஆயிலே இன்னும் யாரும் மஸ்டர்ட் ஆயில், கேஸ்டர் ஆயிலெலாம் நாங்கள் வந்து லோ போராசிட்டின்னு யூஸ் பண்ணல அப்படின்னு இருக்கிறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இது வந்து நம்ம பாடியை வந்து நம்ம ரிசர்ச் பண்ணால் தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி லோ போராசிட்டி அப்படின்னு நினச்சிட்டு எந்த மாஸ்க்குமே போடாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் முடியோட டேமேஜ் வந்து அதிகமாக தான் ஆகிட்டுருக்கும். அதனால் நீங்களே வந்து உங்களோட பாடியை ரிசர்ச் பண்ணி பாருங்கள். எந்தெந்த ஹேர் மாஸ்க்லாம் வந்து உங்களுக்கு ஆப்டாக நல்லா ஒத்து போகுது அப்படிங்கிறத நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ லைட் வெயிட்டான பொருள்லாம் என்னென்ன அப்படின்னு ஈஸியாக நமக்கு வந்து தெரிஞ்சிடும். கேர்டு, ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி நிறையா பொருட்கள் வந்து இருக்குது. Aloe vera gel, flaxseed gel, இதெல்லாம் ஒரு 5 பொருளை நீங்கள் சேர்த்திங்கனாலே உங்களுக்கு வந்து நிறையா ஹேர் பேக்ஸ் வந்து நீங்களே க்ரியேட் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் ஹேர் பேக்கை வந்து மேக் பண்ணி அதையே கண்டினியூவாக ஃபாலோவாக ஒரு 6 மாதம் 1 வருஷம் அந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஸோ நல்லாவே ரிசல்ட்ஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் லோ போராசிட்டி இருக்குதோ எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் வந்து நிறையா ஹேர் பேக் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா எது எஃபெக்டிவாக இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மற்றவங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். Until stay tuned, bye.